நண்பர்களே, திரைப்படமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, முதல் கட்டத்தில் நீங்கள் எவ்வாறு உங்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறீர்களோ அந்த அறிமுகம் நிலை பெற்றுவிடும். அந்த அறிமுக அடிப்படையிலேயே உலகம் உங்களை பார்க்கும், நீங்கள் உலகத்தை பார்ப்பீர்கள். ஆனால் நீங்கள் அப்படியே தான் இருப்பீர்கள். உலகம் உங்களுடைய அந்த முதல் கட்ட நடத்தை, முதல் கட்ட வெளிப்பாடு, சினிமாவில் ஃபர்ஸ்ட் சீன் வர்ற மாதிரி அது அவர்களுடைய மனதில் தங்கிவிடும். நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க, ஆனால் இவர்கள் பல தூரம் கடந்து விடுவார்கள். இதைத்தான் வந்து social rebranding சொல்கிறோம். இதற்கு எளிய உதாரணம் என்னவென்றால், இன்னைக்கு பார்க்கல ட்ரெட்மில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து இன்னைக்கு உருவாக்கப்படவில்லை, ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டுலேயே உருவாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் சிறை கைதிகள் உடல் பெருத்து விடுகிறது என்ற நோக்கத்திற்காக அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் அல்லது அவர்களுடைய உடல் பெருக்கத்தை குறைக்க வேண்டும் என்பது ஒரு அவசியமான தேவையாக இருந்தது. இரண்டாவதாக அவர்களை கஷ்டப்படுத்த வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்பது இரண்டாவது வேலையாக இருந்தது. ஆனால் இன்று அது எப்படி ரீபிராண்டிங் செய்யப்பட்டுள்ளது என்றால், வசதி படைத்தவர்கள் அனைவருமே தன்னுடைய உடலை கவனிக்க அவசியமான ஒரு பொருளாக இந்த த்ரெட்மில் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இது இன்றைய இதய நோயாளிகளை காப்பாற்றுவதற்கு பரிசோதனை கருவியாகவும் மாறிவிட்டது. எங்களுடைய msk life clinic foundation அன்னைக்கு வந்து படிப்புனா எப்படி இருந்தது, இன்னைக்கு படிப்புங்கிறது எப்படி இருக்கிறதுங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுவீங்க. இதை மாற்றுவதற்கே லேர்னிங் அம்பாசிடர் என்ற திணிய லேர்னிங் அம்பாசிடர் என்ற பிரிவையே உருவாக்கியுள்ளது. அதுபோல நீங்கள் எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறது இப்போதான் கேள்விப்பட்டு, ஆனால் எலக்ட்ரிக்ங்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து இந்த எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஆனால் நம்ம இப்போ தான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுமே நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தவறாக சொல்லி கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படின்னா, கவரிமான்னு சொல்கிறோம், ஆனால் அது மான் இல்லை, எருமை அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி ஒவ்வொரு செயலிலும் அப்படி தான். ப்ரொஃபஷனல் rebranding அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நம்ம வந்து பழைய சிந்தனைகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி அடைய முடியாது. ஸ்ட்ராட்டஜிக் செயின் என்ற ஒரு ப்ராசஸை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அதே மாதிரி உங்களுடைய சமூக பேச்சுவார்த்தைகளால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறதா என்ற கேள்வியும் உங்களுக்கு கேட்டு பாருங்கள். இந்த உலகத்தில் உங்களை நீங்கள் எப்படி அறிமுகப்படுத்தினீர்களோ அந்த அறிமுகம் அந்த காலகட்டத்தில் சரியாக இருக்கும். ஆனால் அடுத்த காலகட்டத்துக்கு போகும் பொழுது உங்களுடைய கஸ்டமர், ஆடியன்ஸ், உலகம் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்ப உங்களுடைய தொழில், வாழ்க்கை, சேவை இவற்றை எப்படி புது முகத்தில் ரீபிராண்டிங் செய்வது என்பதுதான் இந்த பதிவு. நண்பர்களே, இந்த உளவியல் பதிவை பார்க்கும் பொழுது பதிலளிக்கும் நோக்கத்துடன் இல்லாமல் புரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் பாருங்கள். புரிந்ததை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளாமல் உங்களுடைய வளர்ச்சிக்கான தடைகள் என்ன, ஏன் முன்னேற முடியவில்லை என்பதற்கான ஒரு பத்து கேள்வியை எங்களிடத்தில் அனுப்புங்கள். அந்த பத்து கேள்வியை நாங்கள் ஆய்வு செய்து அதற்குண்டான செயல் திட்டத்தை rebranding என்று சொல்லக்கூடிய திரும்ப உங்களுடைய மக உங்களுடைய சேவை, தொழில் இவற்றை மறுமுத்திரையிட எங்களுடைய நிறுவனம் உதவி செய்யும். நண்பர்களே, வாழ்க்கையில வந்து வளர்ச்சிக்கு புது புது நட்பும் புது புது தொடர்பும் புது புது அறிவியலும் இந்த உலகத்துக்கேற்ப மாற்றி நம்மை வளர்த்து கொள்வதற்கு நிச்சயமாக தொழில் சார்ந்த, சேவை சார்ந்த உளவியல் ரீதியான ஆலோசனை, வழிகாட்டல் தேவை என்ற நிலையை புரிந்து கொண்டு எங்களுடைய நிறுவனம் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. நண்பர்களே, இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் மாற்றி அமைக்க இது அற்புதமான ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது டயக்னோசிஸ் என்று சொல்வோம். ஒரு தனி மனிதனுடைய அல்லது நிறுவனத்தினுடைய இயங்கும் தன்மை, அது எந்த நோக்கத்தோடு செயல்படுகிறது, அந்த நோக்கம் சமூக நோக்கத்தோடு சரியான முறையில் இணைகிறதா என்று பார்ப்பது. புரோக்னாசிஸ் என்று சொல்வோம். அதாவது நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அது நடக்கிறதா என்று. இந்த இரண்டுக்கும் இடையில்தான் உளவியல் ரீதியான பல தடைகளை நாம் ஏற்படுத்தியிருப்போம் அல்லது பிறர் ஏற்படுத்தியிருப்பார்கள். யார் தன்னை மேம்படுத்திக் கொள்ள விரும்பவில்லையோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தனக்கு தெரிந்த விதத்திலேயே உலகத்தை பார்க்கிறார்கள். தன்னை பற்றி யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதற்காகவே தன்னுடைய செயல் அளவில், அறிவளவில் தன்னை முடக்கிக் கொள்கிறார்கள் என்பதுதான் உளவியல் உண்மை. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.
Welcome to M S K Life Clinic Foundation.
Welcome to M S K Life Clinic Foundation. நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட வாழ்வியல் தரத்தில் அல்லது வியாபார தளத்தில், பொருளாதார நிலையில், தொழில் சார்ந்த வளர்ச்சியில் நிலை பெற்று விடுகிறார்கள். அதற்கு மேல் அவர்களால் தங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த முடிவதில்லை. இது ஏன் என்று நாங்கள் ஒரு கள ஆய்வை செய்தோம். பலரிடத்தில் நாங்கள் கண்டறிந்த உண்மை என்னவென்றால், அவர்கள் ஒரு தொழில்துறையை துவங்கும் பொழுது அவர்களுடைய வயது ஒரு இருபத்தஞ்சாக இருக்கலாம், முப்பதாக இருக்கலாம். அந்த முப்பது வயதில் இந்த உலகத்தை எவ்வாறு பார்த்தார்களோ, இந்த உலகத்தை எவ்வாறு பிறர் சொல்லிக் கொடுப்பதை வைத்து அனுமானித்தார்களோ அதன் அடிப்படையில் இயங்குகிறார்கள். சில சமயங்கள் தானே அனுமானித்த வழியில் வகையில் இயங்கி ஒரு அளவுக்கு அவர்கள் அந்த துறையில் வளர்ச்சி வருகிறார்கள். அந்த வளர்ச்சியை அதோடு நின்று விடுகிறது. அதற்கு மேல் அவர்களால் வளர முடியவில்லை. அதற்கு பல காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் என்பதுதான் இந்த உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோவின் மைய நோக்கமாக உள்ளது. உதாரணமாக, இந்த பிக்சரை பாருங்கள். இது ஒரு பிரபலமான மலை கோயில். இந்த பிக்சரை நீங்கள் வந்து அருகிலிருந்து பார்க்கும் பொழுது அது என்ன தெரிகிறது? அதே பிக்சரை சற்று தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? இதே பிக்சரை நீங்கள் ஈகிள் வியூ, பேர்டு வியூ என்று சொல்லக்கூடிய பறவை கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? இப்படி நாங்கள் பலரிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் இதை பார்த்துவிட்டு எங்களுக்கு விளக்கம் சொல்கிறார்களே தவிர, இப்படித்தான் நம் உலகத்தை பார்த்தோம். அதாவது மலைப்பகுதியை பக்கத்திலிருந்து பார்த்து மரங்களாக தெரிந்தது, அதை தூரமாக போகிறது மலையாக தெரிந்தது. ஆனால் மலைக்கு அந்த புறம் இவர்களுடைய இவர்களுடைய பார்வையை மலை மறைத்துள்ளது. இவர்களுடைய பார்வையை மலை மறைத்துள்ளது. அந்த மறை அதை பார்க்க முடியவில்லை என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆமாம் என்று சிம்பிளான விளக்கத்தை சொல்கிறார்கள். இந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை இவ்வாறு தான் பார்க்குறாங்க. தன் கண் முன்னே, தன் கண் எதிரே உள்ளதை மட்டுமே அவர்கள் கண்டு உணர்கிறார்கள் அல்லது அதை பற்றியான ஒரு அனுமானத்தை ஏற்படுத்துகிறார்கள். தனக்கு எதிரே உள்ள ஒரு பொருளுக்கு அந்த புறம், அதற்கு அப்பால் என்ன இருக்குன்னு என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதைத்தான் நாங்கள் வந்து எங்களுடைய எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் வந்து பெருநிறுவனங்கள் இந்த துறையில் தொடர்ந்து பணியாற்றக்கூடியவர்களை கன்சல்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஆலோசகராக வைத்துக்கொண்டு அந்த ஆலோசகரின் தட வழி பாதை, நிஜ பாதை, நிஜ நேரடியாக சந்திக்கக்கூடிய சவால்கள் இவற்றை அவர்கள் மூலமாக நிவர்த்தி செய்கின்றன. ஆக எப்படி வந்து ஒரு மலையை முன் பார்க்கும் பொழுது மலையாக தெரிகிறது, அதே பேடுவியில் பார்க்கும் பொழுது அதை மலையை சுற்றி உள்ள அனைத்தும் கண்களுக்கு தெரிகிறது. அதன் அடிப்படையில் நம் பாதையை அமைத்துக் கொள்ள முடியும். இதுதான் பெருநிறுவனங்கள் எங்களை போன்ற கன்சல்டண்ட்டை, அதாவது அந்த துறை சார்ந்த ஆலோசகரை வைத்துக்கொண்டு பயணிக்கிறது. இதை நாங்கள் அவங்ககிட்ட எடுத்து சொன்னால் அவர்கள் இதை வாங்கி கொண்டு ஒரு கதையை எங்கிட்ட சொல்கிறாங்க. கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லி நாம் சொல்வதற்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களே தவிர, தன்னுடைய வாழ்க்கையில் நாம் ஏன் இந்த தவறை செய்தோம், ஏன் நமக்கு உணரவில்லை, உணர முடியவில்லை, இதை உணர முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, ஏன் இன்றிலிருந்து நாம் இந்த ஆலோசனைப்படி தன்னை முன்னேற்றிக் கொள்ளலாம் என்கின்ற தன்மையே வரவில்லை. இதற்காக மறுபடியும் இவர்களிடத்தில் ஒரு பல ஆய்வுகளை செய்யும் பொழுது நாங்கள் கண்டுபிடித்த என்ன உண்மை என்னவென்றால், ஒன்று, இவர்கள் தங்களை தங்களுடைய தொழில்துறையை வெளியே பிரபலப்படுத்துவது என்பது தான் ஒரு கூட்டத்தில் ஒரு பேச்சாளராக அல்லது சிறப்புரை நிபுணராக சிறப்புரையாளராக அழைக்கப்பட்டால் அந்த தொழில் வளர்ச்சி அடைந்துவிடும் என்ற நோக்கில் அந்த கூட்டத்தினர் கொடுக்கக்கூடிய தலைப்பை மிக அழகாக தயாரித்து பேச்சை தயாரித்து பேசிவிட்டு பத்து கைதட்டலோடு திரும்பி வந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு பணப்பெட்டி நிறைவதில்லை, இவர்களுடைய தேவை பூர்த்தி அடைவதில்லை என்பதை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
அதேபோல இது போன்ற கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுடைய மனோபாவம், வயது, டிமோகிராபிக் ப்ரொஃபைல் என்பதையும் ஆய்வு செய்தோம். இந்த கூட்டங்களில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் தோல்வி மனநிலை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய மன ஆறுதலுக்காக இது போன்ற பேச்சுக்களை கேட்டு திருப்தி, அதாவது சுய திருப்தி அடைந்து கொள்கிறார்கள். தங்களுடைய வளர்ச்சிக்கான வழிகாட்டலை தேடக்கூடிய டிஎன்ஏ வேலை செய்வதில்லை என்பதையும் புரிந்து கொண்டோம். கைதட்டக்கூடிய அனைவருமே இந்த பேச்சு இவருடைய பே இவருடைய எண்ணத்துக்கு சமநிலையில் இருப்பதால் இருவரும் மகிழ்ச்சி அடைந்து விடுகின்றனர். ஆனால் இதில் இரண்டு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. தொழிலதிபர்கள் இது போன்ற பேச்சாளருடைய பேச்சை கேட்கிறார்களா என்ற கேள்வி. அதற்கடுத்து சிலர் பேச்சு தொழிலாளர்களாக இருப்பார்கள், அல்லது சிலர் எப்படி தொழிலதிபர்களோ அப்படி பேச்சு அதிபர்கள் இருப்பார்கள். அவர்கள் அந்த பேச்சை தொழிலாக ப்ரொஃபஷனலாக செய்கிறார்கள். அதற்குண்டான உயர்ந்தபட்ச அதிக பேச்சுக்கான பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களை பார்த்து இவர்கள் காப்பி அடித்து தங்களுடைய வாழ்நாளை வீண்படுத்தியதோடு மட்டுமல்லாமல், அதாவது இந்த பேச்சாளர் தன்னுடைய குடும்பத்தை கஷ்ட நிலைக்கு உட்படுத்துகிறார்கள். இதுவரைக்கும் எங்கிட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஃபோன் கால்ஸ் வந்தது. இந்த மாதிரி பிரபலமான நபராக இருக்கிறார்கள் சார், ஆனால் அவர் தொழில்துறையில் முன்னேறவில்லை, அவருக்கு பேசுவதற்கு இடம் கொடுத்தால் பேசிவிடுகிறார், மேடை பேச்சுக்கு ஆசைப்படுகிறார், ஆனால் வீட்டை விட்டு விடுகிறார் என்று குறைவிட்டு கொண்டனர். ஆகவே இது போன்ற செயல்கள் செய்யக்கூடாது என்ற கேள்வி நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. இது உங்களுக்கு பலனளித்ததா என்ற கேள்வி, அதாவது பொருளாதார பலனளித்ததா என்ற கேள்வி குடும்பத்தினர் கேட்கிறார்கள். அதை இது போன்ற நல்ல நபர்களை முறைப்படுத்தினால் அவர்களும் சமூகத்தில் பண பொருளாதார அந்தஸ்தோடு வாழ முடியும் என்று என்பதை உணர்ந்துதான் நாங்கள் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். நண்பர்களே, இது முற்றிலும் சமூகத்துக்கு நல்லது செய்ய வேண்டியது அவசியம்தான். அவர்களும் வெற்றியாளராக மாற வேண்டும், நாமும் வெற்றியாளராக மாற வேண்டும் என்பதுதான் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய we grow, நாம் வளர்வோம் கோட்பாடாக உள்ளது. இது பல குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டதனுடைய விளைவுதான் இந்த வீடியோ பதிவு.
இதை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் பல்வேறு வகையில் நாங்கள் ஆய்வு செய்தோம். அப்பொழுதுதான் நாங்கள் சில கோட்பாடு, அவர்களுடைய மனதில் உள்ள பல்வேறு விதமான கோட்பாடுகளை கண்டறிந்தோம். ஒருவர் ஒரு தொழில் அல்லது சேவை துறையில் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி அல்லது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்கிறாருன்னா, அவருடைய குணாதிசயங்கள் வந்து இடத்துக்கு தகுந்தாற்போல் திருத்தி அமைப்பதற்கு, மாற்றி அமைப்பதற்கு திரைப்படத்துறையில் எப்படி ஒரு இயக்குனர் இருக்கிறாரோ அதே போல் அவர்களை இயக்கக்கூடிய இயக்குனர் தேவை என்பது அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கடுத்து அவர்களை பொறுத்தளவு வந்து அவர்களுக்கு உள்ளூர நாம் சமூகத்துக்கு நல்லது செய்கிறோம் என்ற பெயரில் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கான விஷயத்தை செய்வதை கௌரவ குறைச்சலாக நினைக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுடைய இயல்பு நிலை ஏன் இவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது அவருடைய சிந்தனை எப்படி இருக்குதுன்னா, பழைய கண்டுபிடிப்பு, அனுமானம், இதன் அடிப்படையிலேயே இந்த இந்த உலகம் முன்னேறிவிட்டது. அன்னைக்கு பார்த்த கஸ்டமர் என்பது வேறு, இன்னைக்கு பார்க்குற கஸ்டமர் என்ற வாடிக்கையாளர் என்பது வேறு, அன்னைக்கு மக்களுடைய தேவை என்பது வேறு, இன்றைய தேவை என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ள முடியவில்லை என்றதை விட புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அவர்கள் இந்த சமூகம் எந்த பாதையில் நோக்கி போகிறது, அதாவது இவர்களுக்கு வாடிக்கையாளராக இருக்கக்கூடியவர்கள் எந்த பாதையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய பேட்டர்ன் என்று சொல்லக்கூடிய அந்த நடைமுறை எந்த வகையில் இருக்கிறது, அவருடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, அவர்கள் எதை நோக்கி எதை விருப்பம் எதை விருப்பமாக நோக்கி பயணிக்கிறார்கள் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அவர்களுக்கு நேர்பாதை சிந்தனை மட்டும்தான் இருக்கிறதே தவிர இரண்டு பக்கமும் சிந்திக்கக்கூடிய லேட்டரல் திங்கிங் என்பது குறைந்து விட்டது அல்லது செயல்படாமல் இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். ஆகவே ஆனால் அரசியல்வாதிகளும் தொழில் அதிபர்களும் பெரும் தொழில் அதிபர்களும் எப்பொழுதும் தங்களுடைய கஸ்டமருடைய மனநிலை, போக்கு, செயல்நிலை, தேவை என்ன, அவர்களுடைய பேச்சு தன்மை எப்படி உள்ளது என்பதை எங்களை போன்ற உளவியல் சார்ந்த எக்ஸ்பர்ட்டை வச்சு தான் அவர்கள் கண்டுணர்ந்து அதற்கேற்ப தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்கின்றனர். நாங்கள் பல நிறுவனங்களுக்கு தொடர்ந்து கன்சல்டன்சியை செய்து வருகிறோம். அதில் அனைவருமே இதே நோக்கோடு தான் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு இண்ட ஒரு ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரிக்கு போனோம்னா அவங்க இருக்கிற அந்த சிஇஓ லெவலில் உள்ளவங்களும் அல்லது அதனுடைய டைரக்டர் லெவலில் உள்ளவங்களும், சார் இந்த சூழ்நிலையில் இந்த கஸ்டமர்கள் இந்த மாதிரி பேசுகிறார்கள், இதற்கு எவ்வாறு நாம் பதில் கொடுக்க வேண்டும், இதில் எப்படி நான் என்னுடைய ப்ரெசன்டேஷனை கொடுப்பது, அதன் மூலமாக எப்படி வாடிக்கையாளர்களை நான் பெருக்குவது என்ற ஆலோசனை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சாமானிய அளவில் உள்ளவர்கள், அதாவது ஒன்று மேல்மட்டத்தில் உள்ளவர்கள், அவர்களை பொறுத்து பிரச்சனையே இல்லை. ஆனால் எனக்கு எங்கள் நாங்கள் வந்து நெருங்கிய வட்டங்களில் பழகும் பொழுது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நின்று விடுகிறார்களே என்ற ஒரு கவலை இருப்பதனால்தான் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகிறோம். ஆகவே வயது ஆகிவிட்டது என்பதனுடைய அடையாளம் புதிய சிந்தனைக்கு நம்முடைய மனம் வழிவிடுவதில்லை அல்லது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதற்கு காரணம் இவர்களுடைய பழைய சிந்தனையை சார்ந்த நபர்களோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நிறைய பேரை பார்த்துட்டோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்க்குறோம், சில நாடுகள்லையும் கூட பார்க்குறோம். அவர்கள் வந்து பெருங்கூட்டத்தில் பேச்சாளர்களாக நிற்பது அல்லது வசதி படைத்தவர்கள் சொன்ன கட்டளையை செய்து முடிப்பது, இதில் இன்பமடைந்து விடுகிறார்கள். இதற்கு மேல் அவர்களை
அந்த வசதி படைத்தவர்களோ தொழிலதிபர்களோ இவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கோடு ஏதாவது உதவிகள் வேண்டுமா என கேட்டாலும் கூட அதை மறுத்து விடுகின்றனர். அதாவது பிறரிடத்தில் உதவி கேட்பது என்பது இது சமூக கட்டமைப்பு என்பதை புரிந்து கொள்ள மறுக்கின்றனர். அதனால்தான் பல தொழிலதிபர்கள் இவர்களுக்கு உதவி செய்வதையும் கூட தப்பாக நினைத்து விடுவார்களோ என்று நினைத்து உதவி செய்வதை தடுத்து கொள்கின்றனர். அதை மீறி சில தொழிலதிபர்கள் உதவி செய்தால் நீங்கள் என்ன என்னை பணம் கொடுத்து வாங்கிறீர்களா என்று கேட்டு விடுகிறார்கள் என்று தொழிலதிபர்கள் குறைவிட்டுக் கொள்கிறார்கள். ஆக சமூகத்தோடு இணைந்து சமூக கட்டமைப்புக்குள் செல்ல முடியாததும் கூட ஒரு உளவியல் பாதிப்பு தான்.
ஏன் நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறவில்லை என்று கேட்டால், இது ஒன்றும் சொல்வதற்கில்லை, எல்லாம் இயற்கை விதி அல்லது இறை விதி, நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் செல்வதெல்லாம் இயற்கை பாதையில், நாங்கள் செய்வதெல்லாம் ஒரு புண்ணிய செயல்தான் என்று சொல்கிறார்கள். ஆனால் குடும்பத்தினரிடத்தில் கேட்டால் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று எங்களுக்கும் புரியவில்லை, நாங்கள் சொன்னாலும் கேட்டுக்கொள்வதில்லை. ஆனால் அவர் ஊருக்கே அட்வைஸ் பண்ணுறார், ஆனால் தன்னை மாற்றிக்கொள்ள மறுக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த கவலை தான் ஏன் இது போன்ற நபர்களுக்கு நாம் வாழ்க்கையில் வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடாது என்ற நிலையில் தான் இந்த பதிவை இடுகிறோம். ஆகவே நண்பர்களே, உங்களுடைய வயது ஒரு ஐம்பதாகி நாற்பதுக்கு மேல் ஒரு ஐம்பதாக இருக்கலாம் அல்லது ஐம்பத்தஞ்சாக இருக்கலாம். இதற்கு மேல் பொருளாதாரத்தை ஈட்ட முடியாதா என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். நிச்சயமாக இதற்கு மேல் பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். அதற்கு ஒரே விஷயம், நீங்கள் உங்களுடைய அந்த பழைய கேரக்டர் என்கின்ற நடைமுறை பாவனையை விட்டு விட்டு வர வேண்டும். திரைப்படத்துறையில் அடிக்கடி சொல்வார்கள், ஒரு நடிகர் எந்த விதமான அடையாளம் இல்லாமல் இருக்க வேண்டும், எந்த விதமான கேரக்டரோடு ஒட்டி இருக்கக்கூடாது, அப்பொழுதுதான் எங்களுக்கு தேவையான கேரக்டரை நாங்கள் உருவாக்க முடியும் என்று சொல்வார்கள். அதே போல தான் இது போன்ற நபர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அல்லது பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைய வேண்டும், அது தொழில்துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் வெறும் மனதோடு உங்களுக்குள் இருக்கிற அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வளர்ச்சிக்கான முதல் வழியை தேடக்கூடிய ஆரம்ப கட்ட மாணவனாக, அதாவது தொழில் மாணவனாக வாருங்கள். உங்களுக்கு நாங்கள் உதவுகிறோம். பலர் கேட்பதற்கே கூச்சப்படுகிறார்கள். அவர்கள் சமூகத்தில் தன்னை வசதியுள்ளவராக காமித்துக் கொள்கிறார்கள், தன்னை வசதியுள்ளவர்களாக காட்டிக்கொள்கிறார்கள், தனக்கு எல்லாம் தெரியும். சமீபத்தில் ஒரு திரைப்பட இயக்குநரையும் கூட பார்த்துருக்கலாம். அவர் வந்து ஒரு சாமானிய அளவில் இருக்கிறார். அவர் ஒரு படத்தை பார்த்துவிட்டு விமர்சனம் சொல்கிறார். உடனே மக்கள் எல்லாம் அவருடைய விமர்சனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். உடனே அவரை கூப்பிட்டு மீடியா லெவலில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவரை பார்த்தோம்னா அவ்வளவு அறிவுள்ள நபராக இருக்கிறார். ஆனால் ஏன் தன்னுடைய அறிவை பிறருக்கு பயன்படுத்த முடியவில்லை, அல்லது பிறருக்கு பயன்படுத்துகிற மாதிரி இவர் ஏன் தன்னுடைய அறிவை சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் வெளிப்படுத்தவில்லை என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே போல் ஒரு சிலர் நாங்கள் பார்த்தளவு வந்து தான் செய்திருக்கிற தொழில் சேவை பிறருக்கு தெரியக்கூடாது என்று மறைத்து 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 வாழ்ந்து கடைசியில் தான் மறைந்தே போகிறார்கள். இதெல்லாம் நாங்கள் ஆரம்பத்தில் கண்ணோற்று தான் எங்களுடைய M S K life clinic foundation என்பது மனிதனுடைய தனி மனிதனுடைய வாழ்க்கை, நிறுவனத்துடைய வாழ்க்கை அல்லது நிறுவனத்துடைய தொழிற்சாலையுடைய வாழ்க்கை இவற்றை மறுசீரமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட, வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்ட முதல் கிளினிக் எங்களுடைய கிளினிக் தான். உலகத்திலேயே முதல் முதலாக. இது விழிப்புணர்வாக சொல்கிறோம், விளம்பரத்துக்காக அல்ல. ஆக நாங்கள் ஆரம்ப காலத்திலே கண்ட பின்னாடி தான் எங்களுக்கு எதெல்லாம் வந்து நாங்கள் கண்டுணர்ந்தோமோ அது சமூக நலன் கருதி அனைத்து அறிவையும் அனைத்து அறிவையும் நாங்கள் இணையதளங்களில் வெளியிட்டுள்ளோம். அது வீடியோவாகவோ அல்லது புக்காகவோ வெளியிட்டுள்ளோம். ஏன்னா இந்த உலகம் என்பது நமக்கு பங்கீடு, நாம் செய்ய வேண்டிய கடமை, நாம் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பதற்கான கடமை ஒன்று இல்லை ஒன்றுள்ளது. அந்த கடமையில் ஒன்றுதான் நாம் இந்த சமூகத்துக்கு பங்கீடாக செய்ய வேண்டியது. அந்த பங்கீடு என்பது நம் வாழ்வாதாரத்தையும் பாதிக்காமல் அதே சமயத்தில் பிறருக்கு உலகம் அழியும் வரைக்கும் உள்ள அனைவருக்கும் ஒரு பங்கீடாக இருக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய எம்எஸ்கே உடைய கோட்பாடை நாங்கள் வைத்துள்ளோம். ஆகவே நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய சிந்தனையின் போக்கு, இந்த சமூகத்தில் எவ்வாறு நீங்கள் அங் எவ்வாறு நீங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பேட்டர்ன், அதே மாதிரி அந்த சமூக இடத்தில் நீங்கள் எவ்வாறு உங்களை வெளிப்படுத்துகிறீர்கள், உங்களுடைய சிந்தனை வந்து நேர்பக்க சிந்தனையா அல்ல பக்கவாட்டில் செல்கிறதா, உங்களுடைய பேச்சில் நீங்கள் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறீங்கன்னா அந்த பேச்சில் வந்து நீங்கள் பேச்சாளராக பேசுகிறீர்களா அல்லது ஒரு தொழிலதிபராக இருக்கிறீர்களா அல்லது சேவை நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, இது போன்ற பல்வேறு ஆய்வுகளை எங்களுடைய குழு உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் செய்து அதை மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது. நண்பர்களே, வழிபாடு ஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, வழிமுறைகளை பின்பற்றினால்தான் இயற்கை வழிவிடும் என்பது இயற்கையினுடைய யதார்த்த நிலை. ஆகவே உங்களுடைய பார்வையை மாற்றி அமைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கண்டுணர்ந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுகிறோம். அதன் அடிப்படையில் நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக முன்னாடி போகலாம். நாங்கள் அடிக்கடி கேட்பதுண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் உடல் நிலை சரியில்லை என்று மருத்துவம் பார்க்கிறீர்கள், வாழ்க்கை நிலை சரியில்லை என்று உளவியல் ரீதியாக மனோதத்துவத்தை பார்த்துள்ளீர்களா என்று கேட்டோம். அப்படி யாரும் எங்களுக்கு தெரியவே இல்லை என்றார்கள். நாங்கள் தான் எங்களுடைய நிறுவனத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்தினதாகவே அவர் சொன்னார். அதுவும் உண்மைதான். பொதுவாக மனநலம் என்பதே ஏதோ மென்டலுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய எம்எஸ்கே சைக்காலஜிங்கிறது என்னென்னா, ஒரு மனிதனுடைய கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து இவற்றை உருவாக்குவதுதான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய நோக்கமாக உள்ளது. ஆகவே இது போன்று வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு உளவியல் சார்ந்த யுக்தி உள்ளது என்பது இதுவரை தெரியவில்லை என்றே பலர் கூறியிருக்கிறார்கள். நண்பரே நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக கருதுங்கள். நீங்கள் அழைக்கப்பட்ட இடத்துல எல்லாம் சிறப்பு அழைப்பாளராக இருப்பதில் மகிழ்ச்சி. ஆனால் அதோடு சேர்ந்து உங்களுடைய சேவை நிறுவனத்தை எவ்வாறு உயர்த்துவது, சேவையின் மூலமாக பிறரை எவ்வாறு உயர்த்துவது என்பதுதான் இன்றைய மிகப்பெரிய தேவையாக உள்ளது. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு தகவலை பேச தெரிந்தது என்பது ஒரு பேச்சாளர் யுக்தி தான். அதற்கு நிறைய பேச்சாளர் இருக்கிறார்கள். தகவலை பேசக்கூடிய பேச்சாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அது அவர்களுடைய வேலை. ஆனால் ஒரு தொழில் நிறுவனத்தையோ சேவை நிறுவனத்தையோ வைத்துள்ளவர் பேச்சாளராக தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் என்று சொன்னால் அவருடைய பிராண்டிங் அவ்வளோதான், அதில் வெற்றியடைய முடியாது. ஆகவே அவர்கள் இதுவரை செய்து வைத்த பிராண்டிங் என்று சொல்லக்கூடிய தன்னை பற்றிய முத்திரையை நாங்கள் social rebranding என்ற சிறப்பு நிகழ்வு மூலமாக மாற்றி அமைக்கிறோம். அதேபோல் யாருக்கெல்லாம் சமூகத்தில் வெற்றியடைய வேண்டும், சமூகத்தை வழிநடத்த வேண்டும், சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களும் எங்களுடைய நிறுவனத்தோடு இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐம்பது வயதாகிவிட்டதா? உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற வேண்டுமா? உங்களுடைய சமூக பழக்க வழக்கங்களை முன்னிட்டு முன்னிறுத்தி சமூகத்தை மாற்ற வேண்டுமா? பிறரை வாழ வைப்பதன் மூலமாக வெற்றியாளராக மாற முடியும். எங்களுடைய M S K life clinic foundation learning intelligence என்ற புரோகிராமை உருவாக்கியுள்ளது. எங்களோடு நீங்கள் இணைந்து உங்களுடைய சமூக தொடர்பை, சமூகத்தை வெற்றியடைவதன் வைக்கும் மூலமாக நீங்களும் வெற்றியாளராக மாற முடியும். எங்களோடு இணையுங்கள். எங்களுடைய M S K life clinic foundation corporate advisor என்ற சிறப்பு துறையை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் நீங்கள் இணைந்து நம்மை சார்ந்த சமூகத்தை வெற்றி சமூகமாக மாற்றுவோம். நம்முடைய வெற்றி என்பது சமூகத்தை நாம் எவ்வாறு வெற்றியடை செய்கிறோம் என்பதில்தான் உள்ளது. ஆகவே வெற்றியாளராக மாற எங்களோடு இணையுங்கள்.
Welcome to M S K life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.